ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து பலி மகாராஜா ஸ்வர்க லோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. ஏஷ விப்ர பலே உதர்கக சம்பிரதி ஊர்ஜித விக்ரம தேஷாம் ஏவ அபமானேன சானுபந்தோ வினங்ஷ்யதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏஷ இந்த பலி மகாராஜா, விப்ரபல உதர்க்க அவருக்கு அளிக்கப்பட்ட பிராமண சக்தியின் காரணத்தால் சக்தியுடன் இருக்கிறார். சம்பிரதி இந்த சமயத்தில், ஊர்ஜித விக்ரம மிகவும் சக்தி வாய்ந்தவராக, தேஷாம் அதே பிராமணர்களின், ஏவ உண்மையில், அபமானேன அவமரியாதையால், ச அனுபந்த நண்பர்களுடன் உதவியாளர்களுடனும், வினங்ஷ்யதி அழிக்கப்பட்டு விடுவார். டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களால் கொடுக்கப்பட்ட வரங்களினால் பலி மகாராஜா இப்போது மிகவும் சக்தி படைத்தவராக ஆகியிருக்கிறார். ஆனால் பிறகு அவர் பிராமணர்களை அவமதிக்கும் போது தமது ம நண்பர்களோடும் உதவியாளர்களோடும் அவர் நாசமடைவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜாவும் இந்திரனும் எதிரிகள் ஆவார்கள். யாருடைய கருணையால் பலி மகாராஜா இவ்வளவு சக்தி பெற்றாரோ அந்த பிராமணர்களை அவர் அவமதிக்கும் போது பலி மகாராஜா நாசமடைவார் என்று தேவர்களின் ஆன்மீக குருவான பிரகஸ்பதி கூறினார். ஆகவே அனுகூலமான அந்த சமயம் எப்போது வரும் என்பதை பலி மகாராஜனின் எதிரிகள் இயல்பாகவே அறிய ஆவல் கொண்டனர். பகவான் விஷ்ணுவாகிய வாமன தேவரை திருப்திப்படுத்துவதற்காக எதிர்காலத்தில் சுக்ராச்சாரியாரின் கட்டளைகளை பலி மகாராஜா மீறுவார் என்பதை பிரகஸ்பதியால் காண முடிந்தது. இதனால் தேவேந்திரனை சமாதானப்படுத்துவதற்காக தக்க சமயம் நிச்சயமாக வரும் என்று பிரகஸ்பதி அவருக்கு உறுதி கூறினார். கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக ஒருவர் எல்லா அபாயங்களையும் எதிர்கொள்ளலாம். வாமன தேவரை திருப்தி செய்வதற்காக பலி மகாராஜா தமது ஆன்மீக குருவாகிய சுக்கராச்சாரியாரின் உத்தரவுகளை மீறும் அபாயத்திற்கும் கூட தயாராக இருந்தார். இந்த காரணத்தினால் அவரது சொத்துக்கள் அனைத்தையும் அவர் இழந்து விடுவதாக இருந்தது. இருந்தாலும் பகவான் பகவானின் பக்தி தொண்டிற்காக எதிர்பார்த்ததை விட இன்னும் அதிகமாகவே அவர் அடையப்போவதாக இருந்தது. மேலும் எதிர்காலத்தில் எட்டாவது மன்வந்தரத்தில் அவர் மீண்டும் இந்திரனின் சிம்மாசனத்தை ஆக்கிரமிப்பதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்தி வே வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.